முதலில் தலைப்புச் செய்தி. கடனை எவ்வாறு கட்டப்போகின்றோம்? தவிக்கும் விவசாயிகள். இனி விரிவான செய்தி. அண்மைய நாட்களில் பெய்த கனமழை காரணமாக யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேசத்தில் உள்ள பல வயல்வெளிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் நெற்பயிர்கள் அழிவடையும் நிலையை எட்டியுள்ளது. அத்துடன் வரணி பிரதேசத்தில் உள்ள கிழக்கு வழி வயல்களும் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் பெரும் கவலையடைந்துள்ள விவசாயிகள் அரசாங்கத்திடம் கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.
கரையிலேயே இவ்வளோ அரை மட்டம் தண்ணி என்றால் அப்போ நடுவே எவ்வளோ தண்ணி நிற்கும் பாருங்க. வேரே விட்டு தான் வருது. அப்போ எல்லாம் அழுகி போச்சு பாருங்க. 3 நாளாக போச்சு. அப்போ நாங்கள் இவ்வளோ காய செலவழிச்சு 8500 ரூபா பயலை வாங்கி போட்டு இவ்வளோ உழவு காசுகள் எல்லாம் கொடுத்து எங்களுக்கு இவ்வளோ நட்டம். நாங்கள் இதைத்தான் நம்பி இருக்கிறோம். இது பாருங்க, தலைப்பெல்லாம் அப்படியே மடியுது.
இங்க பாருங்க, அடி வேரெல்லாம் அழுகி அழுகி எல்லாம் கரத்து கொண்டு வந்துடுது அழியால பாருங்க.
இப்போ இதில் இவ்வளோ தண்ணி ஏன்டா இந்த கரையில் நடுவே இவ்வளோ தண்ணி சொல்லுங்க.
இது பாருங்க, எல்லாம் என்னது இந்த அழுகி கருத்து போச்சு பாருங்க. வட்டெல்லாம் இன்னொரு 2 நாளையில கலண்டு வேற முழுக்க மிதக்கும்.
நடுவே எல்லாம் வர மாட்டேன் தண்ணிக்கு மேலே நிற்கும். அப்போ பயிரின் அளவு ஒரு முழம், ஒரு அடி 1.5 அடி குள்ளான் பயிரின் அளவு. அங்கே அரை மாட்டு தண்ணி ஏன்டா எத்தனை அடி? 4 அடி தண்ணி கிட்ட நிற்கும். அப்போ என்னென்ன பயிர் இது இவ்வளோ பாஞ்சு வாரது? இப்போவே அழுகி போச்சென்றால் இனி எங்கே வாரது?
வரணி கிழக்கு வழி நாவக்காடு கிழக்கு வழி பிரதேச வயல்வெளியில் இருக்கிறேன். எங்கு பார்த்தாலும் ஒரே வெள்ளமாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் என்னுடைய விவசாய தொழிலில் வந்து நான் 30 வருடங்களுக்கு மேலாக விவசாயம் செய்து வருகிறேன். கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக இப்படித்தான் விவசாயம் வெள்ளத்தில் மூழ்கி அழிஞ்சதுதான் வரலாறாக இருக்கிறது. அது இப்படி ஒரு இந்த வருஷம் இப்படி வரலாறாகிவிட்டது. நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்தில் மட்டுமில்லை, இந்த வயல்வெளி மட்டுமில்லை, அநேகமான எல்லா வயல்வெளிகளும் இதே கோலத்திலாம் காணப்படுகிறது. காலங்காலமாக விவசாயத்தை தோல்வியோடு அடைகிறது நாட்டினுடைய தோல்விக்கு அடிப்படையாக இருக்கிறது. இலங்கை பெருமையாக பேசப்படும் விவசாய நாடு என்று, ஆனால் எங்களுடைய விவசாயத்தினூடாக நாங்கள் விவசாயம் செய்து வெற்றி பெற முடியாத நாடாக இருக்கிறோம். நிச்சயமாக இந்த வயல்வெளியில் உள்ள நீரை வேகமாக அப்புறப்படுத்தக்கூடிய கால்வாய்களை ஒழுங்கு செய்து இந்த நீரை எப்படி நாங்கள் மிக வேகமாக வடியக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தால்தான் நான் நம்பிக்கையோடு விவசாயம் செய்யலாம். காலங்காலமாக ஒவ்வொரு தோற்கிற போது அடுத்த வருடம் நாங்கள் வெற்றி வருவோம், அடுத்த வருஷம் நிச்சயமாக இருக்கிறது, வயல் விற்கல தானே என்று சொல்லி சொல்லி நான் நினைக்கிறேன். நான் 30 வருடங்களுக்கு மேலாக இந்த விவசாயத்தை செய்து வருகிறேன். காலம் எங்களுக்கு ஒருபோதுமே கனிந்து வந்ததாக வரலாறு இல்லை. நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இந்த விவசாயத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை செய்து அதை செய்வதனூடாகத்தான் நாங்கள் வெற்றி பெறலாம். நான் நினைக்கிறேன் இந்தியாவில் விவசாயம் கண்ணாக போற்றப்படுகிறது. இந்தியா 150 கோடி மக்கள் கொண்ட இந்திய நாட்டிலே உலகத்துக்கு ஏற்றுமதி செய்கின்றார்கள் நெல்லை. இன்று நாங்கள் இலங்கையில் 2 கோடி மக்கள் கொண்ட இலங்கையில் நாங்கள் நெல்லை இறக்குமதி செய்யக்கூடிய அவலத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் இது அரசுலேருந்து அதிகாரி வரை இதுக்கு காரணமாக இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் இது இந்த விவசாயத்தை எப்படி மேம்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையோட செயல்படுத்துகின்ற திறன் அல்லது இதை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி அதில் ஈடுபடுத்தக்கூடிய வகையில் எங்களுடைய விவசாயத்தை மேம்படுத்தினால்தான் நாங்கள் இந்த விவசாய நாடு பெருமையாக பேசுகிற நாட்டில் நெல்லை இறக்குமதி செய்யால் எங்களுடைய நாட்டு மக்களை தன்னிறைவாக கொடுக்கலாம். இது மட்டுமில்லை, உலகத்திலே அதிகூடிய சீனாவில் கூட மிக கூடுதலான தனத்தை கொண்ட சீனா உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் நெல்லை ஏற்றுமதி செய்கிறார். அது மட்டுமில்லை, எங்களுடைய நெல்லின் விலையை விட அயல்நாட்டிலிருந்து நெல்லை குறைஞ்ச விலையில் தருவதற்கு தயாராக இருக்கிறார் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்கிறோம்? விவசாய நாட்டில் இருந்து கொண்டு எங்களுக்கு அறிவுரை செய்ய வேண்டியவர்கள், எங்களை வழிப்படுத்த வேண்டியவர்கள், எங்களுக்கு ஆற்றுப்படுத்த வேண்டியவர்கள், எங்கள் விவசாயத்தை வளர்க்க வேண்டியவர்கள் சரியான சிரத்தையாக பொறுப்புடன் செயல்பட்டிருந்தால் நாங்கள் இந்த விவசாயத்திலிருந்து மீண்டிருக்கலாம். நான் நினைக்கிறேன் 30 வருடங்கள் விவசாய செய்ய வரலாற்றில் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இவருடைய தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். இது காரணம் வந்து உண்மையிலேயே நாங்கள் மட்டுமில்லை, இயற்கை மட்டுமில்லை, எங்களை வலுப்படுத்தக்கூடியவருடைய பங்களிப்பு இதில் இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்திலேயாவது இந்த நம்பிக்கையோட விவசாயம் செய்கிறவர்கள் நம்பிக்கையோட இந்த மண்ணிலே போடுகிற நெல் மீண்டும் அவருடைய கைக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த நிலத்தை எவ்வாறு நாங்கள் சிறப்பான முறையில் மேம்படுத்தலான்ற வகையில் சிறப்பான முறையில் செய்வதற்கு குறிப்பாக இந்த பிரதேசத்தில் வெள்ளம் தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இந்த வெள்ளத்தை எப்படி அப்புறப்படுத்தி ஒரு சமச்சீரான நிலையில் நிலத்தை சீர்படுத்தக்கூடியதாக செய்ததற்கான ஆவண நடவடிக்கை இந்த விவசாய பெரும்பாக உத்தியோகத்தர்கள், அதாவது விவசாய திணைக்களம் செய்ய வேண்டும். அவர்கள் எந்தெந்த இடத்துல நிலம் தேங்குறது, எப்படி நீரை அப்புறப்படுத்தலான்ற செயல்பாட்டை சுருக்கமாக செய்து எதிர்வரும் காலத்திலாவது நம்பிக்கையோடு நாங்கள் இந்த விவசாயம் செய்வதற்கு அவர்கள் ஆவணம் செய்வார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இதுக்கு அனுர அரசு என்ப இருக்கிற அரசாங்கம் நிச்சயம் விவசாயத்தை மையமாக கொண்டு இயங்குவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக அவர்கள் இந்த விவசாயத்தை நல்லினமாக மாற்றுவதற்கு இவ்வளவு தூரம் காசை செலவழிக்கிறவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆக இதை பயன்படுத்தி எங்களது பிரதேசத்தை மிகச்சிறந்த விவசாய பிரதேசமாக மாற்றுவதற்கு ஆவணம் செய்யுமாறு மிக அன்பாகவும் தாழ்மையாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இழந்து போன இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்தை இந்த அரசு வழங்க வேண்டும் என்றதை கூறி, அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய சவால் மத்தியில் சொன்னால் நிறைய மக்கள் விவசாய லோன் எடுத்து அந்த விவசாயத்தை செய்திருக்கிறார்கள். ஆகவே ஒரே அடியாக அழைக்கப்பட்ட காரணமாக இந்த விவசாய லோனை ஒரே காலத்தில் செலுத்துவது என்பது மிக கடினமாக இருக்குது. அந்த கடனுக்குரிய கடனை அளிப்பதற்கு ஏதாவது மாற்று திட்டத்தையும் செய்திருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வரணி பிரதேசத்தில் கிழக்கு வழி வயல் பிரதேசத்தில் நிற்கிறோம். என்னென்றால் இதில் பல இடத்து தண்ணியும் வர கொடிகாமத்திலிருந்து எல்லா இடத்தையும் மிரிசுவில் எல்லா இடத்து தண்ணியும் வந்து எங்கட இடத்துக்கு வந்து தான் நாங்கள் காட்டுக்கு போகிறதால எங்கட இடம் முக்குளிச்சு தான் இந்த பயிர்கள் மிதக்கிறது. ஆக பள்ள பிரதேசம் எங்கட தரையும் பள்ள பிரதேசமானபடியால் எல்லாம் மூடித்தான். இப்போவே அரைமட்ட தண்ணி நிற்கிது கரையில். எங்களோட பெருவரம்பு கரையோட ரோட்டு கரையோடைய அரைமட்ட தண்ணி என்றால் இப்போ நடுவே போயக்க இன்னும் ஒரு 1.5 அடி 2 அடி தண்ணி கூட வரும். பயிரின்றி அளவு மட்டும் 1 அடி 1.5 அடி தான் பயிரின்றி அளவு. அதை மூடி இங்கே எல்லாம் பட்டு விட்டு அழுகி ஒன்றுக்கும் உதவாது. நாங்கள் எல்லாம் லோனுகள் எடுத்து அடைவுகள் வச்சு அப்படி செய்து தான் எல்லாம் விவசாயம் செய்கிறோம். இந்த அவ்வளோ மருந்துகள் பசலைகள் எல்லாம் விலை கூட, அதனால் ஒன்றும் செய்யலாது. உழவு காசு அளவு அதுலண்டு எல்லாம் கூட, அப்போ ஒன்றும் செய்யலாது. அப்போ இப்போ லோனுகள் எல்லாம் என்னென்னு நாங்கள் ஈடு செய்கிறோன்னு தெரியாத கிடக்கு. இப்போ 6 மாதத்தால் லோனுகள் எல்லாம் கட்டி ஆகணும். அப்போ நாங்கள் இந்த விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ ஒன்றும் செய்யலை கட்டத்தில் இக்கட்டான நிலையில் நாங்கள் இருக்கிறோம். காலபோகம் தான் நாங்கள் எங்களை இதில் செய்கிறது. இப்போ சிறுபோகம் அதுகள் செய்கிற இடமெண்டா ஓரளவு ஈடு கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் இது காலபோகம் மட்டும்தான் செய்கிறது வழியால் ஒரு இதுவும் செய்யலாத கட்டத்தில் இக்கட்டான நிலையில் இருக்கிறோம். இதுக்கு அரசாங்கம் அது சம்மளம் விவசாய ஏபிசி ஊடாக சம்மளம் ஊடாக ஏதாவது ஒரு இதை எங்களுக்கு செய்து நட்டகிட்ட செய்து தந்தால் தான் எங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும் என்று நாங்கள் மன வருத்தத்தோடு கூறிக்கொண்டிருக்கிறோம். ஒன்றும் செய்யலாத கட்டம்.
இதில் உள்ள கிழக்கு வழி வயல்வெளியில் நிற்கின்றேன். இங்கே நானும் வயல் விதைச்சேன். நான் வடத்துக்கு வந்து போக்கன் மற்ற குடாமியன் திம்புரு வழி ஏற்றாலை மிரிசுவில் வழியாக அனைத்து தண்ணியும் இஞ்சான் வந்து தேங்கி நிற்கிது. இது தேங்கி நின்றாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடிவாய்க்காலால் முழு தண்ணியும் பாயுமா இருந்தால் எங்களுக்கு ஒரு சிக்கலும் இல்லை. அது அடைபட்டு கிடக்கிற வழியால் அவ்வளோ தண்ணி இதில் தேங்கி நின்று அரை அளவு அரை அளவுக்கு மேலே கூட தண்ணி நிற்கிது வடத்து. இதால் எங்களை நெல்லுகள் எல்லாம் அழிஞ்சு வேர்களோட அழிஞ்சு கலண்டு நிலைமையில இருக்கின்றது. நாலண்டை அளவில் இது முற்றாக அழுகலாம் போல இருக்குது. நாங்கள் உழுது மருந்து அடித்து வயலை எறிந்து எல்லாத்துக்கும் பிறகு இப்படி ஒரு நிலைமை வந்தால் அரசாங்கம் தான் இதுக்கு எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்.
எங்களோட கிழக்கு வயல் வரியம் வரியமாக இப்படி தண்ணி பாய மாட்டாத கால்வாய்கள் இருக்கிறதால இந்த கால்வாய்களை சீர்படுத்தி தராமல் தண்ணிகள் வெளியில் போக மாட்டாமல் முட்டி தான் இந்த பிரச்சனை காலங்காலம் வந்துட்டுருக்கு. இதுக்கு இது ஒரு வழி தர செய்தால் தான் நாங்கள் இந்த விவசாயத்திலேருந்து மீண்டு வரலாம். அந்த லோனுகள் அடவுகள் எல்லாம் வச்சு ஜனங்கள் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறோம். இதுகளுக்கு ஏதோ ஒரு தீர்வும் இந்த அரசு தான் எங்களுக்கு செய்து தர வேணும் என்று நான் கேட்டு கொள்ளுகிறோம். எங்கள்கிட்ட இந்த விவசாயத்தை மேலும் மேலும் வரியம் வரியம் பழுதாகி கொண்டிருக்கிறதால இது ஒன்றும் செய்யலை. இந்த வருஷம் போன வருஷம் ஓரளவு பரவாயில்லை, இந்த வருஷம் ஆக ஒன்றும் செய்யலாம் நிலைமை ஆகிவிட்டது. எங்களோட கடன்களை கட்ட முடியாத நிலைமையில இருக்குது.